அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு சகோதரர்களே, நாம் இன்றைக்கு ஒரு முக்கியமான சூழலில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் கண்முன் பார்க்கப்படக்கூடிய நிகழ்வு அது போலதான் இருக்கிறது. நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஆம், பாலஸ்தீன் மக்களை பற்றிதான் நாம் சற்று சிந்திக்க வேண்டும். எதற்காக இந்த கொடூரமான காட்சி நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு அத்தனை கேள்விகளுக்கும் நான் பதில் தருகிறேன். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இது வெறும் போர்தான் என்று. ஆனால் இல்லை. முதலில் இஸ்ராயல் என்றால் யார்? அவர்கள் எதற்காக இது போல் செய்கிறார்கள்? இதை நாம் சற்று காலங்கள் கடந்து பார்ப்போம். وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. இன்னும் நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். நாம் அதை இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு வழிகாட்டியாக ஆக்கி, என்னையன்றி வேறு எவரையும் நீங்கள் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என கட்டளையிட்டோம். இதிலிருந்து நமக்கு தெரிகிறது அவர்கள் பழமையாகவே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று. இன்னும் ஒரு ஆதாரத்தை பார்ப்போம். وقطعناهم اثنتي عشرة أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فأنبجست منه اثنتين وعشرين عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. நாம் அவர்களை பனிரெண்டு கோத்திரங்களாக பிரித்தோம், ஒவ்வொன்றையும் ஒரு சமூகமாக. மேலும் மோசேயின் சமூகத்தினர் தண்ணீர் கேட்டபோது உன் கைத்தடியால் பாறையை அடி என்று வஹி அறிவித்தோம். பின்னர் பனிரெண்டு ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கோத்திரத்தினரும் தங்கள் குடிநீரை அறிந்திருந்தனர். நாம் அவர்களுக்கு மேகங்களால் நிழலிட்டோம். மன்னாவையும் காடைகளையும் இறக்கி நாம் உங்களுக்கு வழங்கிய நல்லவற்றிலிருந்து சாப்பிடுங்கள் என்று கூறினோம். அவர்கள் நிச்சயமாக நமக்கு தீங்கிழைக்கவில்லை, மாறாக தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டனர். இதில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், மூசா அவர்கள் இறை தூதராக இருக்கும் பொழுதுதான் ஃபிரௌன் ஆட்சி செய்தான். அப்போது மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து மக்களை காப்பாற்றினார். அந்த நிகழ்வில் கடலை பிளந்து சென்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் பனிரெண்டு வழியாக பிரிந்தது. ஆகையால் அதில் போனவர்கள் தான் இவர்கள். இவர்கள் முந்தைய காலத்திலிருந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதிலிருந்து ஓடப்பட்ட யூதர்கள் ஒவ்வொரு நாடாக ஓடினார்கள். அவர்களுக்கென்று தனி நாடு இல்லை. இறுதியாக காலமும் கடந்தது. முழு விவரமும் தெரிய வேண்டுமென்றால் நமக்கு நேரம் போதாது. ஆகையால் நான் சுருக்கமாக சொல்கிறேன். இறுதியாக ஜெர்மனி நாட்டை அடைந்தார்கள். இப்பொழுது அனைத்து நாடுகளிலும் இவர்கள் சேர்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை யூதர்களை கொண்டு குவித்தான். எல்லை இல்லாமல் யூதர்கள் இனம் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவைதான் யூதன் வரலாறு. இவை ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது நாம் பாலஸ்தீனம் பற்றி பார்ப்போம். யூதர்கள் நாம் மூவாயிரம் ஆண்டு முன்பு பாலஸ்தீனத்தில் வாழ்ந்தோம் என்று சொல்கிறார்கள். ஆம், உண்மை. ஆனால் ஆறாயிரம் டு எட்டு ஆயிரம் வருடத்திற்கு முன்பு அங்கு குடியேறியவர்கள் கானானைட் என்பவர்கள். அவர்கள் அரபு முஸ்லிம்கள். அப்போதுதான் யூதர்களுக்கு தங்குவதற்கு இடம், பொருள், உணவு கொடுத்து அரபு முஸ்லிம் மக்கள் உள்ளே அனுமதி கொடுத்தார்கள். அப்போது அரபு மக்கள் கட்டுப்பாட்டில் பிரிட்டன் என்பவர் ஆட்சியில் இருந்தது. அப்போதுதான் யூதர்களுக்கு ஒரு பங்கு இடம் பிரித்து கொடுத்தார்கள். இதிலிருந்து முழு இடமும் வேண்டும் என்றுதான் போர். உதாரணமாக தூங்குவதற்கு இடம் கொடுத்தால் பாய் கேட்பான் என்று சொல்லுவது போல் இருக்கிறது. அந்த இடம் முழுவதையும் அடைவதற்கு போர் ஆரம்பமாகிவிட்டது. இதற்கு இடையில் பல காரணம் இருந்தாலும் இது உண்மைத்தனமான வரலாறு. பல ஆய்வுக்கு பின் இதை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இப்பொழுது நாம் அனைவருக்கும் பாலஸ்தீனம் பற்றியும் யூதர்கள் பற்றியும் தெரிந்தது. இப்பொழுது உங்களுக்குள் தோன்றும், அல்லாஹ் ஏன் இதன் பார்த்து முஸ்லிம் மக்களுக்கு உதவவில்லை என்று. இதற்கு பதில் இதை பார்க்கும் நீங்கள் சொல்லுங்கள். வெற்றி என்றால் என்ன என்பதை அல்லாஹ் குரானில் சொல்கிறான். வமெக்கரு வமெக்கர் அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் மாகிரீன். அவர்கள் திட்டமிட்டார்கள், அல்லாஹுவும் திட்டமிட்டான். அல்லாஹ் திட்டமிடுபவர்களில் சிறந்தவன். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடியில் இதை மாற்ற முடியும். முஸ்லிம் மக்கள் முதல் போர் பதர் போர். அப்போது மூன்றூற்று பதிமூன்று முஸ்லிம் மக்கள் வைத்து அல்லாஹ் ஆயிரம் மக்கள் முன் போர் செய்து வெற்றி செய்ய வைத்தான். இன்னும் ஆப்ரஹா கஃபாவை போர் தொடக்க வரும் பொழுது சிறிய பறவையை வைத்து மேலும் யானைகளையும் வைத்து போரை வென்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு இது சுலபமானது. ஆனால் அவன் செய்யவில்லை. ஏனென்றால் ஒரு நொடியில் வென்று இருந்தால் அது வெற்றி அல்ல. உங்களுக்கு தெரியுமா, ஐரோப்பியம் நாட்டில் இருபதாயிரம் நபர்கள் முஸ்லிம் மதத்தை ஏற்றி இருக்கிறார்கள். இன்னும் மனிதாபிமானம் வெளியே வந்து இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நான் முஸ்லிம் மக்கள் இஸ்ரேல் செய்வது சரி என்று நினைத்தார்கள். ஆனால் இப்பொழுது அனைத்து மக்களும் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக மாறிவிட்டார்கள்.
Together for Palestine.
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 Maybe the lives of, I don't know, Palestinians in, in Gaza right now.
Palestine.
Palestine.
America நாட்டில் ட்ரம்ப் என்பவருக்கு எதிராக போராட்டம் செய்கிறார்கள் பாலஸ்தீனம் மக்களுக்காக.
Americans don't want to know. Any Israeli.
மேலும் பல்வேறு நாடுகளில் இஸ்லாம் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இது அல்லவா வெற்றி? அல்லாஹ் முஸ்லிம் மக்களை என்றும் கைவிடவில்லை. அல்லாஹ் வெற்றி தருகிறான். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். பல மக்கள் முஸ்லிம் மதம் ஏற்றுக்கொள்கிறார்கள். பல மக்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார். பல மக்கள் அவர்களுக்காக போராட்டம் செய்கிறார்கள். இது அல்லவா வெற்றி? இன்னும் பல நாடுகள் மறைமுகமாக உணவு தருகிறார்கள். என் அன்பு சகோதரர்களே, இதில் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். அவர்கள் பசியில் தவிக்கிறார்கள். நாம் இங்கு நிம்மதியாக சாப்பிடுகிறோம். அவர்கள் தூக்கத்தில் இறந்து விடுவோமா என்று பயப்படுகிறார்கள். நாம் நிம்மதியாக தூங்குகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் மனதிற்கு தப்பாக பட்டால் உன் கையால் தடு, இல்லை என்றால் நாவினால் தடு, இல்லை என்றால் மனதால் தடு. சற்று யோசிங்கள். நீங்கள் இன்று இரவு இறந்து விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் உன்னிடத்தில் கேட்பான், முஸ்லிம் மக்களுக்கு உதவுனாயா என்று கேட்டால் உங்கள் பதில் என்னவா இருக்கும்? அல்லாஹ் கேட்பான் அல்லவா, உனக்கு செல்வம் கொடுத்தேன், உணவு கொடுத்தேன், உடல் பலத்தை கொடுத்தேன் என்று சொல்லுவான் அல்லவா? அதற்காக இன்றே ஆதரவு கொடுங்கள். அல்லாஹ் உங்களை சோதனை செய்கிறான். உங்களது மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்க்கிறான். நாம் யோசித்து பார்த்தோமா? படத்தில் வில்லன் வேடத்தில் இருப்பவன் நிஜ வாழ்க்கையில் நமக்கு குரல் கொடுப்பான் என்று. ஆனால் இப்பொழுது அதை நடத்தி காட்டினான். மேலும் அவர்களுக்கு உதவும் எண்ணம் வரும்பொழுது முஸ்லிம்கள் அனைவர்களும் நாம் சகோதரர்கள் அல்லவா? அப்பொழுது நாம் எந்த அளவு இருக்க வேண்டும்? கண்ணால் பார்ப்பதை நம் குடும்பத்தில் ஆக்குவதற்கு அல்லாஹ்விற்கு ஒரு நிமிடமாகாது. அதை நினைத்து துவா செய்யுங்கள்.